kanni rasi அன்பர்களே, உங்களுக்கு ஏழாவது வீட்டில் சனி வந்து அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா புத்தாண்டு என்னென்ன அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் கும்ப ராசியில் இருக்காருங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த வருஷம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி தொடங்குதுங்க. இந்த கண்ட சனி கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது, எந்த நல் நல்ப நற்பலனை தருதா இல்லை எப்படிப்பட்ட பலனை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் சனி பகவான் அதிபதியாக இருக்காருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வந்து அமரும்போது கண்ட சனி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஏழாவது இடத்துல சனி இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பாதகமான பலன்களை குறிப்பாக கன்னி ராசிக்கு கொடுக்கும்போது குறைவாகத்தாங்க இருக்கும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசி அதிபதி புதனுக்கு இந்த சனி அப்படிங்கிற ஒரு நட்பு கிரகமாக வருவதால் ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமாதிபதியாக வர்றதுனால ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சமசப்தம பார்வையாக கன்னி ராசிக்காரரை பார்க்குறாருங்க. அதனால நற்பலனை தாங்க தருவார், நீங்கள் கவலைப்பட வேணாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி புதன் இருக்கிறதுனால நீங்கள் பொதுவாக மிகவும் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. நூதனமான விஷயங்களை நல்லா யோசிப்பீங்க. மின்னல் வேகத்தில் செயல்படக்கூடியவராக வந்து நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு மற்றவங்களை பார்த்தா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பது போல தான் இருக்கும். இனிமேல் நீங்கள் கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குங்க. சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, வாகனம் அப்படிப்பட்ட விஷயத்துலலாம் வந்து சிறு சிறு பிரச்சனை வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. பிரச்சனை அப்படிங்கிறது தெரியாமல் நேரலாம். பொருளை சுற்றி சுற்றி செலவு செய்வீங்க. வயதை அனுசரித்து தாய்க்கு உடல்நலை பிரச்சனை, உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் அதுபோல் விஷயம் ஏற்படுங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவில் அவங்க காதல் வந்து இந்த வருடம் கை கொடுங்க. வேலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மாற்ற மாற்றத்தை வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகிறாருங்க. வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. புதிய வேலை, புதிய வியாபாரம் நீங்கள் தொடங்குவீங்க. வெளியாட்களை குடும்பத்துக்குள்ளே விடுவதை நீங்கள் தவிர்த்துக்கணும். வருமானம் விரக்தி ஆகுங்க.
அலைச்சல் வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது போன விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கடன் ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா அதன் மூலம் பயனுள்ளதா அப்படின்னு பார்த்து யோசித்து வாங்கணுங்க. உடல்நிலையிலையும் வயதை அனுசரித்து ஆர்த்தோ, அடிவயிறு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ஒற்றை தலைவலி இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் உடல்நிலை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வியாபார கூட்டாளிகளை பொறுத்தளவில் கடைசி நேரத்தில் முதலீடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வேலையில் எதிர்பாராத இடையூறுகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்தளவில் புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முடங்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ராசிக்கு அதிபதியாக உள்ள புதன் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில், ஜீவனம், வெளிநாட்டு தொடர்பு போன்ற முயற்சியில் பத்திரமா உங்களை பார்த்து கொள்வது மூலம் ஏழாம் வீட்டு சனியின் தீய பலன்களை வந்து நீங்கள் கடந்துடலாம். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கவனம் செலுத்தணும். நீங்கள் புதிதாக இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வெளிநாட்டு பயணம், முதலீடு செய்கிறது, கடன் வாங்குறது போன்றவற்றெல்லாம் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வர தவிர்க்கிறது நல்லது. தேவையான விஷயத்துக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. வயது வித்தியாசத்தில் திருமணங்கள் உங்களுக்கு நடைபெறலாம். மாணவர்களை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா விவேகமாகவும் வேகமாகவும் செயல்படுவாங்க. நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒத்தி வைக்காம உடனே செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆவாங்க. பெண்களை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா திருமண விஷயத்தில் திருமண விஷயங்கள் இல்லாத இருப்பது போல இருப்பாங்க. வரன்களை டபுள் செக் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ராசியாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால நித்தியமாக மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. பிரதானமான பெருமாள் கோயில் வழிபாடு செய்வது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகத்தோட பாதிப்பை வந்து உங்களுக்கு குறைக்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் முதியவர்களுக்கும் கணவரை இழந்தவங்களுக்கும் உதவி செய்வது ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. நூற்றுக்கு அறுபது பர்சன்டேஜ் இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையையே தருவாருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு நன்றாக அமைய நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.